Hello, hi, hi, hi friends, hi, good morning, welcome back to my channel Durga Devi K. Hi, நான் உங்கள் துர்கா. ஹலோ, ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம், welcome. Hello, hi hi, வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ம் ஹாய், சாப்பிட்டீங்களா? ம் நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஓகே, ஹாய். புதுசாக பார்க்குறாங்கன்னா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. Strawberry Arjun D D official YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, அப்புறம் மெம்பர்ஷிப் ஓப்பனாக இருக்குது, மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. கோல்டு மெம்பர்ஷிப்பில் வந்துருங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. Okay, hi mister Thirumalai, hi hi mister Jayesh, hi mister Girish, hi mister Karthik, hi mister Rajagopal, hi mister Usha, hi mister Naresh, hi mister Vinod. Hello, வணக்கம் வணக்கம் வணக்கம். ஜூம் பண்ண முடியாது, இப்படி தான் வைக்க முடியும். வணக்கம் வணக்கம். ஹாய் அழகி, thank you. புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் வந்து ஃபாலோ பண்ணிடுங்க ஐடியா. ஓகே, ஹாய், வணக்கம் மச்சி, வணக்கம் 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 வணக்கம். ஹாய், புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் வந்து ஃபாலோ பண்ணிடுங்க. இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க, strawberry Arjun D D. Okay, Instagram I D strawberry Arjun D D, மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க. அதில் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி என்கிட்ட பேச வந்துடுங்க. ஓகே, டிடி ஃபேமிலியில். அப்புறம் அப்புறம் வந்து வேறு என்னென்னா யூடியூப் சேனலை மறக்காமல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, hi, how are you? I'm fine. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Hi mister Chandran, hi mister Naresh, hello, வணக்கம் வணக்கம் வணக்கம், welcome.
Hi hi hi. I already follow வச்சலாம். Okay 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 okay, thank you so much. Membership இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க, கோல்டு மெம்பர்ஷிப் லைவ். ஓகே, ரொம்ப அழகாக இருக்குது மல்லிகைப்பூ. அப்படியாங்க? ஓகே, எல்லோரும் யூடியூப் லைவ் வந்தீங்களா இதுக்கு முன்னாடி? ஆ, யூடியூப் லைவ் வந்தீங்களா எல்லோரும்? Okay, thank you so much. Hello, வணக்கம் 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 வணக்கம். Hi darling, hi. சரி ஓகே, வாங்க ஏதாவது பாட்டு பாடுவோம். கண்ணாடி முன்னே நின்றேன் தனியாக நான் பேச, யாரேனும் ஜன்னல் தாண்டி பார்த்தால் ஐயோ, உள்பக்கம் தாழ்பால் போட்டும் அறையினுள் நீ வந்தாய், கை நீட்டி தொட்டு பார்த்தேன் காற்றே ஐயோ, என் வீட்டில் நீயும் வந்து சேரும் காலமே காலம், பூமாலை செய்தே வாடுதே, என் மெத்தை தேடும் போர்வையாவும் சேலையாகாதோ வாராதோ அன்னாலும் இன்றே, நான் போகிறேன் மேலே மேலே பூலோகமே காலின் கீழ், விண்மீன்களின் கூட்டம் என் மேலே, ஓ பூவானியின் நீரை போலே நீர் சிந்தினாய் எந்தன் மேலே, நான் பூக்கிறேன் பன்னீர் பூ போலே, தடுமாறி போனேன் அன்றே உன்னை பார்த்த நேரம், அடையாளம் இல்லா ஒன்றை கண்டேன் நெஞ்சினோரம், ஏன் உன்னை பார்த்தேன் என்று உள்ளம் கேள்வி கேட்கும், ஆனாலும் நெஞ்சம் அந்த நேரத்தை நேசிக்கும். நான் நீ வந்து என்னை மீட்டுச் செல்வாய் என்று இங்கேயே கால் நோக கால் நோக நின்றேன். ஹாய் ஹாய் ஹாய். புதுசாக பார்க்குறாங்களா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் strawberry Arjun D D official YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? அழகாக இருக்கீங்க, thank you so மச்ங்க. அதில் வந்து மெம்பர்ஷிப் இருக்குங்க, கோல்டு மெம்பர்ஷிப்பு. அதில் ஜாயின் பண்ணி கோல்டு மெம்பர்ஷிப் லைவ் வாங்க, நம்ம பேசிக்கலாம் சீக்கிரட்டாக. ஓகேவா? காமன் லைவில் நம்ம எதுவும் பேச முடியாது. ஸோ கோல்டு மெம்பர்ஷிப் வாங்க பேசிக்கலாம். அப்புறம் இன்ஸ்டாகிராம் ஐடி ஃபாலோ பண்ணிக்கோங்க, strawberry Arjun D D. Okay okay, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஓகே, ஏதாவது கொஷின் கேட்கணுன்னா கேளுங்க. ஓகே. அன்பே அன்பே உன்விழி பார்க்க இத்தனை நாளாய் தவித்தேன். கனவே கனவே கண்ணுறங்காமல் உலகம் முழுதாய் மறந்தேன். உன் கண்ணில் சுடுவெயில் காலம், என் நெஞ்சில் குளிர் பனி காலம், அன்பில் அடைமழை காலம், இனி அருகினில் வசப்படும் சுகம் சுகம். Okay, hi, hello hello, hi. என் பேர் துர்காங்க. ம், திருப்பூர் திருப்பூர். ஓகே, புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அங்கே பேசுவீங்களா? ஆமாங்க, கோல்டு மெம்பர்ஷிப்பில் பேசுவேங்க. அழகு என்னும் கவிதை புத்தகம் அவள் கண்கள், மது மதுரம் நிறைந்த மர்ம வாயில் அவள் இதழ்கள். காலை வணக்கம். Thank you so much, thank you. One lyrics I dedicate துலா தெரியலன்னு. ஓகே, நீங்கள் தானே அது? ஓகே, பாடவா? துலா தட்டில் உன்னை வைத்து நிகர் செய்ய பொன்னை வைத்தால் துலாபாரம் தோற்காதோ பேரழகே. முகம் பார்த்து பேசும் உன்னை முதல் காதல் சிந்தும் கண்ணை அணைக்காமல் போவேனோ ஆருயிரே. நிழல் போல விடாமல் உன்னை தொடர்வேனடி, புகழ் போல போடாமல் பட்டு நகர்வேனடி. வினா நூறு கனவு நூறு விடை சொல்லடி, முன்தினம் பார்த்தேனே பார்த்ததும் தோற்றேனே. சல்லடை கண்ணாக நெஞ்சமும் புண்ணானதே, இத்தனை நாளாக உன்னை நான் பாராமல் எங்குதான் போனேனோ, நாட்களும் வீணானதே. வானத்தில் நீ வெண்ணிலா, ஏக்கத்தில் நான் தேவதா, இப்போதே என்னோடு வந்தாலென உன் பார்க்க ஒன்றாக சென்றாலென. ஓகே, பியூட்டிஃபுல் சிங்கியா, thank you. Hello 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 hello. புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Strawberry Arjun D D official. Okay okay, any question ask me. Okay, all video சூப்பராக. ஓகேங்க, வீடியோஸ்லாம் காமெடி வீடியோஸ்லாம் நிறைய போடுறேன், பார்த்து சிரிங்க. ஓகே, என்ஜாய் பண்ணுங்கள். ஸ்மைல் சூப்பராக. Thank you mister Prakash, thank you.
யாரு யாருக்கோ விருந்து தர்றாங்க, உங்களுக்கு ஒரு விருந்து தர மாட்டாங்க. உனக்கு ஒன்றுமே புரியலைங்க. ஓகே, ஹாய் ஹாய் ஹாய். உங்கள் நேம் சொல்லணுமா? ஹாய் மிஸ்டர் ஸ்ரீனு சொல்லியாச்சு. ஓகே, ஹலோ, வணக்கம் வணக்கம். வளையல் போடவில்லையா? ஓ my God, நல்ல வேளை. எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சால் திட்டுவாங்க. ஆமாம், வளையல் போடலன்னா திட்டுவாங்கங்க. நீங்களும் சொல்லிட்டீங்க. ம் போட்டுறேன். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேங்க, நல்லா இருக்கேங்க. வணக்கம் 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 வணக்கம்.
பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சா? பதினஞ்சு நிமிஷம் பேசு.
Hello, hi, hello miss Durga அவர்களே, thank you so much. Okay, இது விருதா? விருதா? நான் விருந்துன்னு படிச்சுட்டேன், சாரிங்க. விருதா? ஓகேங்க, அவார்டா? ஓகேங்க, கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாங்க, எனக்கும் அவார்ட் கிடச்சிருந்தா ஜாலியாக இருக்கும். Thank you சொன்னதுக்கு. ஓகே, என்ன மேடம் சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன், ரிப்ளை கூட காணோம். அச்சோ, அப்படிங்களாங்க. நான் காலையில் சாப்பிட்டேங்க, இட்லி சாப்பிட்டேன். நான் ஆஃப்டர்நூன் இனிமேல் தான் சாப்பிடணும். ஓகே, நெக்ஸ்ட் மந்த் வரேன் India. Okay okay okay. Hello hello, புதுசாக பார்க்குறவங்களாம் மறக்காமல் சேனலாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூடியூப் சேனலை strawberry Arjun D D official, Instagram I D strawberry Arjun D D follow பண்ணிக்கோங்க. அடுத்து
இல்ல, தம்பி போகலான்னு இருக்காங்க.
Facebook Facebook ஐடியும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே,
அதுவும் அதெல்லாம் எனக்கு விருதுநகர் போயிருக்கியா?
வளையல்லாம் போட்டு
எங்க எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாளா?
வளையெல்லாம் போட்டு விடக்கூடாதா? சும்மா தெரியாம தான் கேட்குறேன், சொல்லுங்க. என்னங்க புரியலையே. வளையல் யாராவது போட்டு விடக்கூடாதான்னு கேட்குறீங்களா?
என்ன குழம்பு வச்ச? என்ன குழம்பு வச்ச?
உங்களை பார்க்க வர next month. Okay okay okay. Hi, waiting to name and beautiful. Thank you thank you thank you. வணக்கம் தேவதியா. ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். ஹாய் ஹாய், நான் பேசுறது கேட்குதா? உங்களுக்கு கேட்குதா? ஹலோ, ஹாய், கேட்குதான்னு சொல்லுங்க.
உங்களுக்கு என்ன வாங்கி வர சொல்லுங்க. எனக்கு வந்து என்ன வேணும்னா நிறையா சாக்லேட்ஸ் வேணும். ஓகே
வீட்டில்
அக்கா, நீங்கள் ஒரு தேவதை போல் இருக்கீங்க. Thank you. கோல்டில் எப்படி ஜாயின் பண்ணுறது? கோல்டு மெம்பர்ஷிப்பில் யூடியூப்பில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணது பக் என் ப்ரொஃபைல் பேஜில் வந்து சப்ஸ்கிரைப் பக்கத்தில் வந்து ஜாயின்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த ஜாயினை கிளிக் பண்ணி ஓகேவா, ஜாயின் கிளிக் பண்ணி மெம்பர்ஷிப் கோல்டு மெம்பர்ஷிப் வாங்கிக்கோங்க. ஓகேவா? லிப்ஸ்டிக் கம்மியாக போட்டிருக்கீங்க. ஆமாங்க, லைவ் கம்மியாக போட்டிருக்கேன்.
ஆ.
வலையை நான் போட்டுட்டேன்னு சொல்றீங்களா? வலிக்காமல் ஏதோ ஓகே ஓகே போட்டு விடுங்க போட்டு விடுங்க, no problem. Okay okay hi Durga Devi, hi hi, வணக்கம் வணக்கம். உங்கள் பல்லு எப்படிங்க முத்து மாதிரி இருக்கு? Oh my God,
வெயிலு வெயிலு.
thank you, wow நன்றி. சாப்பிட்டீங்களா? ம் சாப்பிட்டேங்க, காலைல சாப்பிட்டேங்க. ஆஃப்டர்நூன் இனிமேல் தான் சாப்பிடணும், பொறுமையாக சாப்பிடுவோம். ம் நான் வாங்கி தரவா? சரி சரி. இன்னைக்கு என்ன லிப்ஸ்டிக் ரொம்ப கம்மியாக போட்டு? ஆமாங்க, சும்மா போட்டேங்க, கம்மியாக தான் போட்டேன். உங்களுக்கு டைரி மில்க் பிடிக்குமா? டைரி மில்க் பிடிக்காம இருக்குமா? பிடிக்கும். ஓகே ஹாய், வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன் madam, thank you so much. நல்லா இருக்கேனா? Thank you. I like your eyes. Wow. Durga Devi hi. வணக்கம். பாட்டு யார்கிட்ட கற்றுக்கிட்டீங்க? துர்கா தேவி கே கிட்ட கற்றுக்கிட்டேன். ஓகே, துர்கா தேவி தான் கற்றுக்கிட்டேன். ஹலோ ஹலோ, எல்லாமே நம்ம திறமை தான், யார்கிட்டையும் போய் கற்றுக்கணும்லாம் இல்லை. ஓகே, ஒன்று இன்று உங்கள் முகம் ரொம்ப அழகாக இருக்குது. Thank you. பல்லழகு thank you. உங்களுக்கு நானே ப்ரஷ் பண்ணி விடணுமா? ப்ரஷ் பண்ணதான் ஒரு பெரிய இல்லைங்க, அதெல்லாம் பண்ணிக்கலாம். துர்காதேவி வாயில வைர சுரங்கம் இருக்குது போல இருக்கு. Thank you. காலையில் உணவு என்ன சாப்பிட்டீங்க? இட்லி, டூ இட்லி, புதினா சட்னி, சாம்பார். ஓகே ஓகேங்க, சரி ஓகே, டாட்டா பை பை சொல்லிடுவோமா? ம் அப்புறம் எல்லா சேனலும் மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க. ஓகேவா? நான் சாயந்தரமாக லைவ் வருவேன், மறுபடியும் யூடியூப் சேனல் லைவ் வருவேன். மறக்காமல் வந்துருங்க யூடியூப் சேனலுக்கு. Strawberry Arjun DD official. Okay, ரொம்ப அழகாக இருக்கீங்க நீங்கள், ரொம்ப பிடிச்சிருக்கேன். Thank you so மச்சுங்க, thank you. சரி, டாட்டா பாய் பாய். எல்லாம் பத்திரமா இருங்க. Tata bye bye, see you, bye.